வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். திருச்செங்கோடு பருத்தி ஏல விலைகளை பற்றி இப்போது பார்க்கலாம். நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள திருச்செங்கோடு வேளாண்மை உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு விற்பனை சங்கத்தில் பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு செவ்வாய்க்கிழமை நடந்த பருத்தி கொள்முதல் ஏலத்தில் ஆயிரத்தி பதிமூணு மூட்டைகள் பருத்தி விற்பனைக்கு பதிவானது. பிடி ரக பருத்தி தரத்திற்கேற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் எண்பத்தி மூணு ரூபாய் தொண்ணூத்தொன்பது காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ தொண்ணூற்றி நான்கு ரூபாய் தொண்ணூத்தொன்பது காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. சுரபி ரக பருத்தி தரத்திற்கேற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் எண்பத்தி ஆறு ரூபாய் ஆறு காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ தொண்ணூற்றி மூணு ரூபாய் எண்பத்தொன்பது காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.